رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I am Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சகர் என்னும் நரகத்திற்கு எத்தனை வானவர்கள் காவல் இருப்பார்கள்? இதுக்கான ஆன்சர் பத்தொம்போது வானவர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். மனிதன் தன் தேவைகளை அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்க வேண்டும். சில தேவைகள் உடனே நிறைவேறலாம், சில தேவைகள் சிறிது காலம் கழித்து நிறைவேறலாம், சில தேவைகள் நிறைவேறாமல் கூட போகலாம். ஏன் என்றால் நாம் விரும்பும் ஒரு விஷயம் நமக்கு நன்மையானதாக இருக்காது, அது நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்விற்கு தெரியும் நமக்கு எது சரி எது தவறு என்று. அதனால் நாம் கேட்கும் சில விஷயங்கள் நடக்காமல் போனால் அதைவிட சிறந்ததை நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுப்பான். ஆனால் இதில் எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் மீது நாம் நம்பிக்கை இழக்கக்கூடாது. பொறுமையுடன் நாம் dua செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது நம்மை படைத்த ரப்பே நம்மிடம் வந்து உனக்கு என்ன தேவைகள் இருக்கிறது, அதை நான் கொடுக்கிறேன் என உங்களிடம் வந்து கேட்டால் எப்படி இருக்கும்? இது சாத்தியமா என நீங்க கேட்கலாம். ஆனால் இது உண்மை. ஹதீஸில் பதிவாயிருக்கு. அல்லாஹ் உங்களிடத்தில் வந்து கேட்கும் நேரத்தில் நீங்கள் உங்கள் தேவைகளை கேட்டால் நிச்சயம் உங்கள் கோரிக்கை நிறைவேறும். அதை ஆதாரபூர்வமான இந்த ஹதீஸின் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கால யூடியூப் இந்த வீடியோவை அதிகமான சஜஷனுக்கு கொண்டு போகும். அதனால மார்க்கத்தை பற்றிய அறிவு அதிகமான பேருக்கு போய் சேரும். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாரும் ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபட்சமும் உயர்வும் உடைய நம் இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானிற்கு இறங்கி இரவின் இறுதி மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அவரின் பிரார்த்தனையை நான் அங்கீகரிக்கிறேன். என்னிடம் யாரேனும் கேட்டால் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுகிறான். இப்போ உங்கள் அல்லாஹ்விடம் dua கேளுங்கள், நிச்சயம் உங்கள் தேவைகள் naattangal niraivera இன்ஷா அல்லாஹ். சிறப்பான இந்த tahajjud நேரத்தில் எழுந்து அல்லாஹ்வை வணங்கும் நல்லடியார்களில் ஒருவராக நம்மையும் ஆக்குவானாக. ஆமீன்.
இப்போ ஃபைனலி கொஷின் டைம். யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.